நினைப்புறையிலே சொல்லுகின்ற பொழுது இன்றைய நாள் ஒரு ஆடி கிருத்திகை நாள் முருகப்பெருமான் அறுமுகப்பெருமான் என்று சொல்லுவது போல ஆறு நூல்கள் இங்கு வெளியிடப்படுகின்றது ஆன்மீகம் அரசியல் சமுதாயம் என்று சொல்லுகின்ற பன்னோக்கு பார்வையிலே பல நூல்கள் இங்கு வெளியிடப்படுகின்றது ஆன்மீகம் என்று பார்க்கின்ற பொழுது ராமபுரனுடைய சிறப்பை போற்றுகின்ற ராமபிரானுடைய வழிபாடுகள் உலகத்திலே எந்தெந்த நாடுகளிலெல்லாம் வீற்றிருக்கின்றது அதனுடைய ஆய்வு நூலாக இது ஒரு ராமருடைய வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த நூலாக ஒன்று அதுபோல ஒரு இளைஞர்களுக்கான ஆங்கில நூல் வழிகாட்டுகின்ற ஒரு நல்ல நூல் இந்திய விடுதலையிலே யாரெல்லாம் பங்கு பெற்ற விடுதலைக்காக போராடியிருக்கின்றார் என்று சொல்கின்ற விலையிலே மெய்ப்பொருள் கண்டேன் என்கின்ற நூல் அறத்தின் அறம் என்று ஆற்றல் என்று சொல்லுகின்ற மற்றொரு க வள்ளுவருடைய கருத்துக்களோடு மற்ற இலக்கியங்களை இணைத்த நூல் அதன் பின்பு நாடாளுமன்றத்திலே மிகச் உரைகளாக இருந்த நம்முடைய இரா செளியனுடைய நாடாளுமன்ற செய்திகளை எல்லாம் மக்களுக்கு நாடாளுமன்ற அவர் ஆற்றிய உரையினுடைய நூல் மற்றொன்று மக்கள் தலைவனாக திரைப்படத்திலே இருந்து மக்கள் தலைவனாக இருந்து நாட்டை மிக சிறந்த வழிநடத்திய தாய் வீடு எம்ஜிஆர் என்று சொல்கின்ற நூலாக ஆறு நூல்கள் இந்த ஆறு நூல்களும் அவர் அவர்களோடு இணைந்து பணியாற்றிய சிறப்புகளை எல்லாம் எடுத்துச் சொல்லுகின்ற நூலாக இது அமைந்திருப்பது ஒரு பாராட்டுதலுக்குரியது வாசிப்போம் சிந்திப்போம் என்கின்ற தலைப்பிலே இந்த நூல் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது அவரோடு அதிகமாக ஆங்காங்கே சந்தித்த ஒரு நிகழ்வுகள் தான் இருக்கின்றது சென்ற ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு இப்படி ஒரு நூல் வெளியீட்டு விழா இருக்கின்றது கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆறு நூல்களை கொடுத்தார் சென்ற நான்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து அழைப்புதலை கொடுத்து அந்த நூல்களை எல்லாம் படித்து விட்டீர்களா என்று பொழுது நூல்களை வாங்கியவுடனே நூலகத்திலே கொடுத்து இன் போட்டு நூலகத்திலே கொடுத்து வைத்து விட்டேன் அவர் கேட்டார் நூல்களை படித்தீர்களா வாசித்தீர்களா என்று கேட்டார் அதன் பின்பு நேற்று தான் அந்த புத்தகத்தை எல்லாம் எடுத்து ஒரு மேலோட்டமாக அந்த நூல்களை எல்லாம் பார்த்த பொழுதும் அவருடைய ஆழ்ந்த அந்த ஆற்றல் அவர்களோடு பழகிய நட்பு குறிப்பாக அவர் அரசியலிலே எம்ஜிஆரோடு இருந்த நட்பு அதன் பின்பு செல்லியினுடைய நாடாளுமன்ற ஆங்கில உரைகளை எல்லாம் தொகுத்து தமிழிலே வெளியிட்டிருக்கின்றது எல்லாம் இப்பொழுது இருக்கின்ற வருகின்ற அரசியல் தலைமுறையிலே இருக்கின்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் நாடாளுமன்றத்திலே எப்படி உரையாற்ற வேண்டும் எதை பேச வேண்டும் என்கின்ற ஆழ்ந்த கருத்துக்களை சொல்லுகின்ற நூலாக இருக்கின்றது அது மட்டுமல்ல மெய்ப்பொருள் கண்டேன் என்று சொல்லுகின்ற நூல் எல்லாருக்கும் ஒரு பொதுவான நூலாக இருக்கின்றது நம்முடைய நாடு எப்படி அடிமையானது கிழக்கிந்திய கம்பெனிக்கு எப்படி அடிமையானது அவர்களுக்கு பின்னால் இந்த ஆங்கிலேயருக்கு இந்திய அரசு இந்திய நாடு எப்படி அடிமையானது சிற்றரசர்களும் சிறு சிறு மன்னர்களும் குரு மன்னர்களும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார்கள் எல்லாம் வெள்ளையருக்கு அடிமைப்பட்டார்கள் இந்த நாட்டை அவர்கள் பொருள் தேடி வந்தார்கள் கடைசியிலே பார்த்தால் அவர்கள் அடிமையாக்கி இருக்கின்றார்கள் அதிலே ஒவ்வொருவருடைய பங்கையும் அவர் வீரத்திலே சுதந்திர தமிழகத்திலே இருந்து யாரெல்லாம் போராடி இருக்கின்றார்கள் உண்மையான வரலாற்றை அவர் பதிவு செய்திருக்கின்றார் நம்முடைய இந்திய விடுதலை போராட்டம் என்பது ஏதோ வடக்கே இருந்து தோன்றியதல்ல தென்னிந்தியாவில் இருந்து தோன்றியிருக்கின்றது என்கின்ற அழகான வரலாற்றை அவர் பதிவு செய்திருக்கின்ற வரலாறு இன்றைய தலைமுறை கண்டிப்பாக தெரிந்து கொண்டு அந்த அவர்களெல்லாம் எப்படி அரும்பாடு பட்டதற்காக போராடினார்கள் பெற்ற சுதந்திரம் எழுபத்தி எட்டு எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டதற்கு பின்பு நாம் நம்முடைய சுதந்திரத்தை பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோமா இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கின்றதும் எதிர்காலத்தில் இந்த பாரதம் எப்படிப்பட்ட பாரதமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய சிந்தனையோடு அவருடைய அந்த வரலாறு சென்று கொண்டிருக்கின்றது அறத்தின் ஆற்றல் என்று சொல்லுகின்ற நூல் வள்ளுவருடைய கருத்துக்களோடு மற்ற இலக்கியங்களையும் அவர்கள் பதிவு அவரோடு சொன்னார்கள் இதுவரை முப்பத்தி நான்கு நூல்களை எழுதியிருக்கின்றேன் வெளியிட்டிருக்கின்றேன் இது ஆரையும் சேர்த்து நாற்பதாவது நூலாக வெளியிட்டிருக்கின்றேன் என்று பெருமையோடு சொன்னார்கள் எனக்கு இறைவன் இன்னும் சில ஆண்டுகள் கொடுத்தால் நூறு நூல்களை பதிப்பித்து வெளியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கனவாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னார்கள் நாம் அவருக்காக பிரார்த்தனை செய்து கொள்வோம் இறைவனை பற்றி சொல்லுகின்ற பொழுது நமக்கு திவ்ய பிரபந்தத்திலே சொல்லுவார்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு துண்டோல் மணிவண்ணா என்று சொல்லுவது போல அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் இந்திய சரித்திரத்திலே தமிழ் சரித்திரத்திலே இன்னும் பல சான்றோர்களெல்லாம் வாழ்வாங்கு வாழ்ந்து வானூரையும் தெய்வத்துள் வைக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி சொல்வதற்கேற்ப வாழ்வாங்கு வாழ்ந்த தலைவருடைய வரலாற்றை எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் அதை எதிர்கால சமுதாயம் கண்டிப்பாக படிக்க வேண்டும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லுவார்கள் கல்லூரி மாணவர்களோடு பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது சொன்னார்கள் நான் பல ஆயிரக்கணக்கான நூல்களை படித்திருக்கின்றேன் இன்று இவ்வளவு செய்திகளை எல்லாம் பதிவு செய்கின்றேன் என்றால் அதை இளம் காலத்திலேயே இளம் பருவத்திலேயே பல நூல்களை எல்லாம் படித்ததன் காரணமாகத்தான் உங்களோடு இவ்வளவு உரையாட முடிகின்றது என்று சொன்னார்கள் ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களுக்கு தெரிந்திருக்கலாம் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் முதலிலே படிக்க வேண்டிய நூல் தமிழ் தாத்தாவினுடைய என் சரித்திரத்தை படிக்க வேண்டும் உபேசா அவர் இல்லை என்றால் நமக்கு தமிழ் சங்க இலக்கியங்கள் இல்லை பத்துப்பாட்டு இல்லை எட்டுத்தொகை இல்லை சங்க இலக்கியங்கள் இல்லை நாம் இன்று படித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஐம்பெரும் காப்பியங்களெல்லாம் இல்லை ஆனால் அவர் அவரிடத்திலே எழுதுகின்றார் இளமையிலே படித்துக் கொண்டிருக்கின்றார் அவருடைய ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவருடைய தந்தையார் ஒரு புரோகிதர் வடமொழியில் அதிகமாக கோயில் வழிபாடு செய்கின்றவர் தன்னுடைய பகனை பார்த்து கேட்கின்றார் உனக்கு வடமொழி வேண்டுமாம் வடமொழி கோயிலிலே சென்று அடுத்த பிறவி இல்லாத நிலை கிடைக்கும் இறைவனோடு ஒன்றி வழிபாடு செய்யலாம் மேல்லோகத்திலே உனக்கு ஒரு நல்ல நிலை கிடைக்கும் ஆகவே வடமொழி படி என்று சொல்கின்றார் ஆங்கிலம் படித்தால் பொருளாதாரத்திலே மேம்படுவாய் பொருள் தேடலாம் தமிழ் படித்தால் என்ன கிடைக்கும் என்று சொன்ன சொன்னார் இந்த இரண்டிற்கும் மேற்பட்டதாக இந்த இந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பதிவு செய்ய ஆகவே எனக்கு வடமொழியும் வேண்டாம் ஆங்கிலமும் வேண்டாம் மகாவித்வான் இடத்திலே சென்று படித்தார் என்று என் சரித்திரத்திலே படி பார்க்கலாம் ஒருவர் நூல் படிக்க வேண்டும் என்றால் என் சரித்திரத்தை படிக்க வேண்டும் எப்படி ஒரு நூல் எழுதியிருக்கின்றார் என்று அவர் அதிகமான வயது வாழ்ந்தது அதனால்தான் தமிழ் தாத்தா என்று போற்றப்பட்டார் முதல் முறையாக அவரை ஒரு நேர்முக தேர்வுக்காக கல்லூரிக்கு அழைத்து செல்லுகின்றார்கள் ஏதோ ஒரு கேள்விகள் கேட்டு இவருக்கு தமிழ் பேராசிரியராக கல்லூரியிலே சேர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்ல மாட்டார்கள் அன்று முழுமையாக படித்திருக்க வேண்டும் இலக்கியங்கள் என்றால் சரித்திரங்கள் தெரிந்திருக்க வேண்டும் இலக்கியங்கள் தெரிந்திருக்க வேண்டும் பக்தி இலக்கிய அறிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு நேர்முக தேர்விற்கு கல்லூரிக்கு செல்லுகின்றார் செல்லுகின்ற பொழுது இருநூறு நூல்களை கையிலே எடுத்து செல்லுகின்றார் நேர்முக தேர்விலே இதில் எரிக்கின்ற எந்த நூலில் இருந்து வேண்டுமானாலும் கேள்வி கேளுக்கு நான் சொல்லுகின்றேன் என்று சொன்னாராம் அப்படி அவ்வளவு புலமையுடையவராக திகழ்ந்தவர் நம்முடைய தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் அவருடைய எழுத்தும் பணியும் ஒவ்வொரு காலம் நிறைந்திருந்தது கடைசி காலம் வரை எழுதிக்கொண்டே இருந்தார் தேடிக்கொண்டே இருந்தார் தேடல் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் நிறைவடைவதில்லை அதிலேயும் நம்முடைய உலகத்திலே மிக மூத்த மொழியாக கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று சொல்லுகின்ற தமிழ் மொழியிலே இருக்கின்ற இலக்கியத்தை நாம் படிக்க வேண்டும் என்றால் ஒரு பிறவி போதாது ஒரு ஒரு புலவன் எழுதியிருந்தான் தமிழிலே தோன்றியிருக்கின்ற இலக்கியத்தை எல்லாம் படித்து விட்டீர்களா என்று கேட்டபொழுது நாம் ஒரு பிறவியிலே தமிழிலே தோன்றியிருக்கின்ற இலக்கியத்திலே இருக்கின்ற முதல் காப்பு செயலை படித்தாலே ஒரு பிறவி போதாது அப்படி என்றால் தமிழ் இலக்கியத்திலே தோன்றியிருக்கின்ற இத்தனை இலக்கியங்களும் சங்க இலக்கியங்கள் பக்தி இலக்கியங்கள் தலபுராணங்கள் திருமுறைகள் திவ்ய பிரபந்தங்கள் திருப்புகள் அருட்பாக்கல் இப்படி பிற்காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு வகையான இலக்கியங்கள் நம்முடைய தமிழிலே இருக்கின்றது ஆகவே இந்த இலக்கியத்தை எல்லாம் படிக்க வேண்டும் என்றால் ஒரு விரவி போதாது இந்த தமிழையெல்லாம் காப்பாற்றிய வறுமை திருமடங்களுக்குத்தான் உண்டு என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்று திருவாடுதுறை ஆதீனம் அவர் மடத்திலே இருக்கின்றது சரஸ்வதி மகால் என்று சொல்லுகின்ற நூலகம் இருக்கின்றது அந்த நூலகத்திலே தான் நம்முடைய மகாவித்வான் அவர்கள் அங்கே பயின்றார்கள் மகாவித்வான் அங்கே இருந்தார்கள் உபேசா அவர்களும் அங்கே இருந்துதான் தம்முடைய பணிகளை எல்லாம் தொடர்ந்தார்கள் இந்த திருமடங்கள் இல்லை என்றால் நம்முடைய பக்தி இலக்கியங்களும் இல்லை சங்கு இலக்கியங்களும் இல்லை நம்ம இன்று நாம் சொல்லிக்கொண்டிருக்கின்ற இலக்கியங்கள் எல்லாம் காணாமல் போயிருக்கும் அதை பாதுகாத்த பெருமையும் தமிழருக்கு மெருகூற்றிய பெருமையும் ஆதீனங்களுக்கு உண்டு என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அந்த மகாவி நம்முடைய உபேசாவினுடைய காலத்திலே ஒரே நிகழ்ச்சி உபேசாவினுடைய காலம் நிறைவான காலத்திலே ஒரு பட்டத்தை பெறுவதற்காக சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற இது போல இருக்கின்ற ஒரு அரங்கத்திற்கு செல்லுகின்றார் அவரை அவருடைய பேரன் அழைத்துச் செல்கின்றார் உயரமான அந்த மேடை மேடையிலே படிகளிலே ஏற வேண்டும் மேடையில் படிகளிலே ஏறுகின்ற பொழுது அந்த குழந்தை சொல்லுகின்றது தாத்தாவை பார்த்தும் தாத்தா படி படிக்கட்டில் ஏறுகின்றார் தாத்தா மேலும் படி தாத்தா மேலும் மேலும் படி என்று சொன்ன பொழுது நினைத்து கொள்ளுகின்றார் நாம் ஏறிக்கொண்டிருக்கின்ற படி மட்டுமல்ல இன்னும் நாம் படிக்க வேண்டும் என்னுடைய பேரை எனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் என்று சிந்தித்தாராம் ஆகவே படிப்பதற்கு காலங்கள் இல்லை கால எல்லைகள் இல்லை எந்த காலத்திலேயும் படித்து கொண்டிருக்கலாம் ஆகவே அதை படித்து அவர் என்றோ அவர்களோடு தலைவர்களோடு இருந்த செய்திகளை எல்லாம் பதிவு செய்திருக்கின்றார் பல இடங்களிலே அவருடைய இடத்தை படிக்கின்ற பொழுது அவருடைய முன்னுரையை படிக்கின்ற பொழுது ஒரு செய்தியை மட்டும் உணர்ந்து கொண்டேன் அதிலே நாகரிகம் இருந்தது ஒரு இடத்திலே ஒரு விவசாயிகளுடைய போராட்டம் இந்த பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலம் இதே ஈரோட்டு பகுதியிலே அப்பொழுது அவர்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கின்றார்கள் அன்றைய முதல்வராக எம்ஜி எம்ஜிஆர் அவர்கள் இருக்கின்றார்கள் அவர்களோடு பேச வேண்டும் என்று எம்ஜிஆர் அவர்கள் அவரை அழைத்துச் சொல்லுகின்றார் எப்படியாவது அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தி அவர்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்ன அன்று மத்திய அமைச்சராக இருந்த அமைச்சரை அழைத்து வருகின்றார் அவர் வந்து ஈரோட்டிலே தங்கி இறைக்கின்றார் அது விவசாய போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவரை சென்று பார்க்க வேண்டும் என்று சொன்ன அவர் ஈரோட்டிலே இருந்து திருச்செங்கோட்டிற்கு சென்று விட்டார் என்று சொல்லுகின்றார் அங்கே இறைக்கின்ற மற்ற தலைவர்கள் சொல்லுகின்றார்கள் அவர் தலைவர் அங்கே இறைக்கின்றார் திருச்செங்கோட்டுக்கு சென்று பார்க்க சொல்ல வேண்டும் என்று சொன்ன மத்திய அமைச்சர் எப்படி சென்று செல்வது என்று தெரியாமல் தடுமாறுகின்றார் சொன்ன உடனே அவரும் வருகின்றேன் என்று சொல்லிவிட்டார் திருச்செங்கோட்டுக்கு சென்று அந்த விவசாய போராட்டத்தினுடைய தலைவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது நான் மத்திய அமைச்சரை சந்திக்க மாட்டேன் என்று புறக்கணித்து விட்டார் அமைச்சரிடத்திலே வந்து சொல்லுகின்றார் இப்படி நடந்து விட்டதை என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார் அதிலே பதிவு செய்கின்றார் அந்த தலைவரை பற்றிய பெயரை எங்கு குறிப்பிடவில்லை ஆகவே அது நணி நணி நாகரிகம் என்று சொல்லுவார்களே அந்த நாகரிகத்தை அவர் எழுத்திலே பயன்படுத்தி ஒரு ஆகவே அவருடைய எழுத்துக்கள் வாசிப்பதற்கு மட்டுமல்ல சுவாசிப்பதற்கு மட்டுமல்ல எதிர்கால சமுதாயம் அறிந்து கொள்வதற்கான அற்புதமான நூலாக இலக்கியம் வேண்டுகின்றவர் இலக்கியத்தை படிக்கலாம் பக்தியை வரலாறு படிக்க வேண்டும் என்றால் மெய்ப்பொருள் நூல் மெய்ப்பொருள் கண்டு அந்த நூல்களை படிக்கலாம் அரசியல் என்றார் செழியனுடைய நூலையும் எம்ஜிஆருடைய நூல்களையும் படிக்கலாம் ஆகவே அவர் பல் பன்முகத்தன்மையுடையவர்கள் ஆல்ரவுண்டர் என்று சொல்வார்கள் அதுபோல பன்முகத்தன்மையுடையவர்களாக அவருடைய எழுத்துக்கள் இருக்கின்றது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நூல்களை இன்று கொடுத்திருக்கின்றார்கள் முழுமையாக படிக்க வாசிக்கவில்லை என்றாலும் கூட ஆங்காங்கே நமக்கு தேவையானதாக வரலாற்று வரலாற்று செய்திகளை எல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்காக எதிர்கால இந்தியாவினுடைய சரித்திரத்தை முன்னோக்கி நாம் பார்த்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஆறு நூல்களை கொடுத்திருக்கின்ற அவருடைய பணி தொடர வேண்டும் அவருக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் என்பது போல இன்னும் நீண்ட ஆயுளோடு அவர்கள் இன்னும் இதுபோல பல நூல்களை எல்லாம் எழுதுவதற்கு எல்லாம் உள்ள இறைவன் அவருக்கு நீண்ட ஆயிலை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம் அழகான கதைகள் அழகான தத்துவங்கள் மிக அழகாக வழங்கிய திரு கௌர மடாலம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்ததாக மதிப்பிற்குரிய திரு கே வடிவேல் அவர்களை மகிழ்